வணக்கம் மக்களே, பாருங்கள், இன்றைக்கி வந்து எள்ளு சாகுபடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எள்ளு வந்து ரொம்ப ஈஸியான பயிருங்க. 40 நாளில் பூ வந்துருங்க. ஆனால் வந்துட்டு பாருங்கள், இன்றைக்கி நானாக தாங்க விதைச்சிருக்கேன். இதான் முதல் முதல் நான் விதைச்சிருக்கேன். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்திருக்குதுங்க. கிலோ வந்து 150 ரூபா கொடுத்து வாங்கினேன். எல்லாம் சொன்னாங்க, இந்த போகம் வந்துட்டு இந்த எள்ளு சரியாக வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனது வந்து சூப்பராக பூ பாருங்கள், பூவெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. அதே மாதிரி எள்ளும் வந்து நல்லா வந்திருக்குங்க. இன்னும் ஒரு 20 நாள் அறுவடை ஆகிடும். ஆனால் ரொம்ப ஈஸியான பயிருங்க. அதிகமாக இதுக்கு வந்துட்டு கஷ்டப்பட வேண்டியதில்லை, களை எடுக்க வேண்டியதில்லை, மருந்து அடிக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி ஒரு ஈஸியான பயிருங்க. ஏன்னா நிறைய விவசாயிங்க வந்து சொன்னாங்க, நண்பர்கள் வந்துட்டு ரொம்ப ஈஸியான பயிர் செஞ்சு பாரு அப்படின்னு. ஏன்னா நான் இவ்வளோ நாள் செய்யாமல் இருந்தேன். ஆனால் இந்த முறை வந்து செஞ்சுங்க. உண்மையாகவே ரொம்ப ஈஸியான பயிர் தாங்க. மழையிலே வந்துடுது. தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியமும் இல்லைங்க. ரொம்ப ஈஸியான பயிருனா அவ்வளோ ஈஸியான பயிருங்க. பாருங்கள், 40 நாளில் வந்துட்டு பூ வர ஆரம்பிச்சிடுதுங்க. 3 மாதத்துல வந்து கம்ப்ளீட் அறுவடை ஆகிடுங்க. ஆனால் இதுக்கு வந்துட்டு தண்ணி இருந்தாச்சுன்னா நம்ம தண்ணி பாய்ச்சலாம். இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா இந்த மாதிரி மழை டைமில் மழையிலே வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சா.